பசுமை தாயகம் சார்பில் நாம் விரும்பும் சுற்றுச்சூழல் கருத்தரங்கம் மற்றும் நூல் வெளியீட்டு விழா. சென்னை தி.நகரில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பசுமை தாயகம் சார்பில் நாம் விரும்பும் சுற்றுச்சூழல் கருத்தரங்கம் மற்றும் பசுமை தாயகம் சுற்றுச்சூழல் தலையங்க உரைகளின் தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா 25-7-2024 அன்று நடைபெற்றது. பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் மாநில செயலாளர் ரா. அருள், துணை செயலாளர் பொன்மலை ஆகியோர் வரவேற்புரை ஆற்றினர். பசுமை தாயகம் மாநில துணை செயலாளர் ஐ.நா. கண்ணன் விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக விஐடி பல்கலைக்கழக வேந்தர் முனைவர் கோ. விஸ்வநாதன், சிறுதுளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் திருமதி வனிதா மோகன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம். கிருஷ்ணசாமி, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ், தமிழ்நாடு மாநில திட்டக்குழு உறுப்பினரும் சூழலியல் அறிஞர் பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் செயல்பாட்டாளர்கள், பசுமை ஆர்வலர்கள், இயற்கை பாதுகாவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். பசுமை தாயகம் சுற்றுச்சூழல் தலையங்க உரைகளின் தொகுப்பு நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. விஐடி பல்கலைக்கழக நிறுவனர் வேந்தர் முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்களை நூல் வெளியிட சிறு துளி அமைப்பின் நிர்வாக அறங்காவலர் திருமதி வனிதா மோகன் முதல் நூலை பெற்றுக்கொண்டார்.
இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம். கிருஷ்ணசாமி, விஐடி பல்கலைக்கழக வேந்தர் முனைவர் கோ. விஸ்வநாதன், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி ஏற்புரை நிகழ்த்தினார். இதில் பசுமை தாயகம் மாநில நிர்வாகிகள் ஐ.நா. கண்ணன், பத்மநாபன், சத்திரியசேகர், சங்கர், அழகரசன், மாது, முனிசேகர், வெங்கடாச்சலம், ஆனந்தராஜன், ராஜேஸ்வரன், கர்ண மகாராஜா, சிவா விக்னேஸ்வரா மற்றும் பசுமை தாயக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், கல்லூரி மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதாவது இந்த புத்தகத்தை சமீபத்தில் தான் நான் பார்த்தேன், பிரிண்ட் பண்ணி வந்தோடனே பார்த்தேன். எனக்கே ஒரு ஆச்சரியம், என்னடா இவ்வளோ நிகழ்ச்சி நம்ம பண்ணியிருக்கிறோமா, இவ்வளோ செஞ்சிருக்கிறோமா, எப்படிதான் நம்ம செஞ்சோம், இன்னைக்கு பண்ண முடியாது அதெல்லாம். அப்பத்துல இருந்து 95, 96, 97, 2000, 2001, திடீர்னு பார்த்தா நீர் மேலாண்மை மாநாடு, அர்ஜுன் சரண் சேத்தின்னு ஒரு மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் வச்சு ஒரு நிகழ்ச்சி, ஒரு மாநாடு நடத்துறோம். அப்புறம் பார்த்தா ஒரு அட்வொகேட் வச்சுக்கிட்டு, சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் வச்சுக்கிட்டு இன்னொரு நிகழ்ச்சி. இதெல்லாம் தொடர்ந்து என்னென்னமோ நடத்தி வச்சிருக்கிறோம். இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம், மிக ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம். ஆனா திருப்பி திருப்பி எது சொன்னாலும் எப்படி சொன்னாலும் it comes back to one person, எங்களுடைய மருத்துவர் ஐயா தான். திருப்பி என்ன பண்ணாலும் ஒரு மனிதர், மருத்துவர் ஐயா என்ற ஒரு மனிதர் எங்களை வழி நடத்தி, எங்களை ஊக்குவித்து, எங்களுக்கு சொல்லி இதெல்லாம் செய்யணும்னு எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அப்போ இந்த வாய்ப்புகள்லாம் கொடுத்து, இப்ப சௌமியா அன்புமணிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த பசுமை தாயகம் ஆசிரியரா இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு 2002ல கொடுத்தாரு ஐயா. 2004ல பசுமை தாயகம் தலைவராகிறார். அதனாலதான் எங்களால் அதெல்லாம் செய்ய முடியுது. இப்ப குடும்பம்னு அது மேல கொடுத்து அதை நல்லபடியா பயன்படுத்தணும். எனக்கு வாய்ப்பு கொடுத்தது 5 ஆண்டு கால அமைச்சரா எனக்கு இந்தியாவுக்கு பல திட்டங்கள் நன்மைகள்லாம் நம்ம செஞ்சோம். அதுதான் செய்யறது. அதனால இந்த புத்தகத்துல இந்த புத்தகம் மூலமாக உங்களுக்கு தெரியப்படுத்துவது என்னவென்றால், பசுமை தாயகம் மூலமாக தமிழ்நாட்டின் கொள்கைகள் மட்டுமல்ல, இந்தியாவுடைய கொள்கைகள், பல கொள்கைகளை நாங்கள் மாற்றியிருக்கின்றோம். புதிய கொள்கைகளை நாங்கள் கொண்டு வந்திருக்கின்றோம். It is a very big statement. It is a very big statement that one organization, Pasumai Thayagam, founded by our beloved Ayya, has changed or made new policies by the state government as well as the union government. இது வேற எந்த அமைப்பும் பண்ண முடியாது, சொல்ல முடியாது, செய்ய முடியாது. இது ஏதோ ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு பாலிசி கிடையாது. There are so many policies which has been changed for the betterment of India and Tamil Nadu by Pasumai Thayagam. அது ஐயா எனக்கு அதாவது இப்போ எனக்கு கொஞ்சம் நேற்று ராத்திரி எனக்கு தூக்கம் வரல, உங்களுக்கு தெரியாது நினைக்கிறேன். நான் ஏதோ எழுதி சரி நிறைய என்னென்ன நம்ம பாலிசி சேஞ்சஸ்லாம் பண்ணோம், இல்லாட்டி என்னென்ன பாலிசி மட்டும் இல்லை, அட்லீஸ்ட் ஒரு ப்ரோக்ராம் சேஞ்சஸ், புது ப்ரோக்ராம் கொண்டு வர்றது எல்லாம் நம்ம பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் பார்த்தா இப்போ ஒரு முக்கியமானது வந்து, நான் பசுமை தாயகம் தலைவராக இருந்தேன். அப்போ நான் வந்து தெருவில் போய் போராடினேன். எதுக்கு? புகையிலை எதிர்ப்பு, சிகரெட்டு, பீடி, புகையிலை பொருட்களை எதிர்த்து நான் தான் போராடினேன். மெரினா பீச்சில் வந்து 15 அடி சிகரெட், இவ்வளோ பெரிய சிகரெட் எடுத்து போய் ஒரு கத்திரிக்கோல் வச்சு வெட்டுறேன். இது வந்து நடந்து ஒரு 22 வருஷம் இருக்குமா? 2002ல, அதான் 22 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப வெட்டுறோம். அப்போ மற்றவங்களுக்கு என்னன்னு தெரியும், மற்ற அரசியல் கட்சிக்கும் I'm not going to complain about, but இது ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கு தெரியல என்னன்னு கூட தெரியல. வெட்டி அது ஒரு போராட்டம் பண்ணி அப்புறம் கேஸ் எல்லாம் போட்டாங்க. அதை பத்தி இல்லை. அடுத்தது மவுண்ட் ரோட்ல ஒரு பேனர், ஒரு சினிமா பேனர் ஒன்று, ஒரு ஹீரோ அவர் வந்து சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு பெரிய பேனர் மவுண்ட் ரோட்ல அப்படியே தொங்குது. அது எல்லாம் பார்த்துட்டு தான் போறோம். என்னடா அப்புறம் அருள் எல்லாம் பிளான் பண்ணாங்க. ராத்திரி ராத்திரியா போயிட்டு அந்த பேனர்ல எங்க பேனர் போட்டோம், பசுமை தாயகம், அந்த சிகரெட் பிடிக்கிற காட்சி மட்டும் பசுமை தாயகம் பேனர் வந்து அதை தொங்க விட்டோம் ராத்திரியோட ராத்திரி. அது மேல எவ்வளவு பெரிய பேனர் ஏறி ஸ்டாப் ஸ்மோக்கிங். இது எப்போ? 2003ல. இதெல்லாம் நாங்க வந்து அப்ப பண்ணோம். ஆனா 2004ல எனக்கு ஒரு அமைச்சர் ஆகிறது ஒரு வாய்ப்பு ஐயா கொடுத்தார். அப்போ என்ன, தெருவில் நின்று போராடின நானு கையெழுத்து போற நிலைமைக்கு ஒரு பொறுப்பு எனக்கு வந்தது.
அப்ப வந்த பொறுப்பு வந்த உடனே உடனே கையெழுத்து போட்டு, அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கையெழுத்து போட்டு, no smoking in public places, COTPA Act, enforcement of COTPA Act, no selling of tobacco products within 100 yards, meters, 100 yards of education institution or temples or religious places. Our pictorial warning, ஏதாவது புகையிலை பொருட்கள் எச்சரிக்கை விளம்பரங்கள், இதெல்லாம் அப்போ கொண்டு வந்தோம். இதற்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்ததுன்னு சாதாரணமா வார்த்தையில சொல்ல முடியாது. டுபாக்கோ லாபி வந்து ஒரு இந்தியா உலகத்துல பெரிய ஒரு மாஃபியா, பெரிய லாபி, பெரிய மாஃபியா. அதை அன்னைக்கு தன்னந்தனியா எதிர்த்தேன். எனக்கு சப்போர்ட்லாம் இல்லை, வெளியில இல்லை. ஒரு சப்போர்ட் என்னுடைய பிரைம் மினிஸ்டர் அப்போ மன்மோகன் சிங் சப்போர்ட் பண்ணார், மற்ற யாருமே சப்போர்ட் பண்ணல. ஆனாலும் இது உன்னுடைய ஃபங்க்ஷன், நான் கொஞ்சம் பேசணும், பேசிட்டு போயிடுறேன். ஏன்னா இந்த பசுமை தாயகம் மூலமா எவ்வளவு சேஞ்சஸ் மக்களுக்கு வந்திருக்குன்னு, ஏன்னா இது வந்து நிறைய பேர் தெரியாது, மீடியால கூட ஏதோ சும்மா போடுவாங்க அப்படிதான். அப்போ இந்த டுபாக்கோ லாபி எதிர்த்து அவ்வளோ போராடி, டுபாக்கோ லாபி ஒண்ணு அவன் அவன் சொல்றதெல்லாம் போய் பண்ணிட்டா பிரச்சனை இல்லை, அவன் எதிர்த்தா அவ்வளவுதான், கடுமையா எதிர்ப்பான். அவன் எவ்வளவு லஞ்சம் கொடுக்கறது தயாரா இருந்தான். 100 200 கோடி இல்ல, ஆயிரக்கணக்கான கோடி கொடுக்கறதுக்கு தயாரா இருந்தான். இந்த சட்டம் கொண்டு வரக்கூடாது, இதெல்லாம் கொண்டு வரக்கூடாது, பிக்டோரியல் வார்னிங் கொண்டு வரக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. குட்கா லாபி அதுக்கு மேல இன்னொரு லாபி, அவன் வந்து எவ்வளவு கோடி அவன் கொடுக்கறது தயாரா இருந்தான். ஆனா அன்னைக்கெல்லாம் நம்முடைய இளைஞர்களுடைய உடல்நிலை அதுதான் முக்கியம் அப்படின்னு ஒரு ஒரு கட்டுப்பாடோட மருத்துவர் ஐயாவுடைய வழிநடத்துதலோட இதெல்லாம் இந்த சட்டத்தை தைரியமா இன்னைக்கு இந்தியாவுக்கு கொண்டு வந்தது. அன்னைக்கு அதுக்கு முக்கிய காரணம் என்ன? பசுமை தாயகம். இன்னைக்கு எங்க போனாலும், உலகத்துல எங்க போனாலும் அவர் கண்டுபிடி கையை பிடிச்சி, சார் thank you sir, அந்த பேன், ஸ்மோக்கிங் பேன், அந்த இல்லாட்டி நாங்கள் ட்ரெயின்லயோ பஸ்லயோ லாரி எதுலயோ ஹோட்டலுக்கு போனா, தியேட்டர்ல போனா, எங்க போனாலும் வந்து புகை ஃபுல்லா முன்னாடி ஸ்மோக்கிங் இருக்கு, இப்ப நல்லா கிளீனா இருக்கு, இல்ல உங்களால நான் ஸ்மோக்கிங் குறைச்சிட்டேன், இல்லாட்டி ஸ்மோக்கிங் விட்டுட்டேன் அப்படின்னு கையை பிடிச்சி சொல்றப்போ, பார்லிமெண்ட்ல நான் முதல் நாள் பார்லிமெண்ட் போறேன், மந்திரியா போறேன், சென்ட்ரல் ஹால்ல பார்த்தா புகை மண்டலமா இருக்கு. சென்ட்ரல் ஹால் தான் எல்லா எம்பிஸ், ராஜ்யசபா லோக்சபா எம்பிஸ் நடுவுல கூடது சென்ட்ரல் ஹால். அங்க வந்து காஃபி எல்லாம் குடிச்சிட்டு இருப்பாங்க சென்ட்ரல் ஹால்ல, அப்புறம் பேசிட்டு இருப்பாங்க. அங்க பார்த்தா வெறும் புகை மண்டலமா இருக்கு. அதுல ஒருத்தர் பார்த்தா காதுல ஒரு வைரத்தோடு வச்சுக்கிட்டு முடியெல்லாம் வச்சுக்கிட்டு இவ்வளவு பெரிய சிகரெட் குடிச்சிட்டு இருந்தார், குறுந்தாடியை வச்சுக்கிட்டு. இப்ப லண்டன்ல இருக்கிறார் அவர், விஜய் மால்யா.
என்னடா எனக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா அது நம்ம சட்டத்துல சட்டம் நம்ம கொண்டு வரோம், இதுல ஆனா இவங்க எப்படி எல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க பார்த்தா உடனே அப்புறம் அடுத்த சோம்நாச்சாரியிட்ட போய் சொன்னேன், we are the custodians of law, we have set an example for others, sir please ban smoking in the central hall அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த நாள் பேன் பண்ணிட்டார். இவ்வளோ வருஷமா சென்ட்ரல் ஹாலில் ஸ்மோக்கிங் பண்ணது நம்ம கொண்டு வந்து அடுத்த நாள் சொன்னோட அடுத்த நாள் பேன் பண்ணிட்டார். அதனால இதெல்லாம் இது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ்லாம் இருக்கு சார். அது வந்து just one part of it. அடுத்தது குட்கா பேன் பண்ண, அதுக்கு மேல ஒரு பெரிய மாஃபியா, அது ஒரு லோக்கல் மாஃபியா. டுபாக்கோ வந்து இன்டர்நேஷனல் மாஃபியா. குட்காக்காரெல்லாம் ஒன்றும் என்னென்னமோ பண்ணுவான். அதெல்லாம் மீறி குட்காவை தடை பண்ணும். குட்கா தடை பண்றதுன்னா அவன் ஏழு ஹைகோர்ட்ல போய் கேஸ் போட்டான். அந்த 7 ஹைகோர்ட்ல இருந்து கேஸ் எல்லாம் சுப்ரீம் கோர்ட் கொண்டு வர்றதுக்கே எனக்கு took me 2 years. நல்ல வேளை சுப்ரீம் கோர்ட்ல நல்ல ஜட்ஜு அப்ப இருந்தார். அப்போ அவர் இல்லைன்னா அதுக்கு அதுவும் வந்திருக்காரு. அவருக்கு தடை பண்ணணும்னு சொல்லி அப்புறம் தான் இந்தியா முழுக்க அப்புறம் அது ஒன்று பண்றது. அதுக்கப்புறம் நேஷனல் ஆல்கஹால் பாலிசி. நான் மினிஸ்டர் அப்போ I got national alcohol policy. அது பசுமை தாயத்துல இருந்து தான் அந்த கான்செப்ட் வந்தது. அதில் எவ்வளோ ஏன்னா எனக்கு ரொம்ப மோசமான ஒரு சூழல் போயிட்டு இருக்குது. அதில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.